சோழேந்திர சிம்மன் அத்தியாயம் 18. பறைகள் அறையப்பட்டன. போர் முரசு கொட்டப்பட்டது. சோழ வீரர்கள் தினவெடுத்து நின்றிருந்தனர். தன் உறைவாளை கையில் எடுத்து விண்ணோக்கி உயர்த்தி சோழம் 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 என ராஜேந்திரர் ஓங்கிய குரலில் முழக்கமிட களத்தின் முதல் பலிகளாய் காட்டெருமைகள் வெட்டப்பட்டும் குத்தப்பட்டும் அகழியில் வீசி எறியப்பட்டன. இரத்த வாடை கண்ட முதலைகள் பாய்ந்து சென்று அவைகளை கடித்து குதற ஆரம்பிக்க எதிரிகளின் வில் வீரர்கள் அம்பு மழை பொழிய சோழ தேசத்தின் வில் வீரர்கள் மரங்களின் நடுவில் இருந்து மேலே நின்றிருக்கும் வில் வீரர்களின் கால்களை நோக்கியே அம்பால் அடிக்க எண்ணியபடியே முன்னோக்கி அகழியிலேயே விழுந்தனர் அடிபட்டோர் அனைவரும். மிருக ரத்தம் தாண்டி மனித இரத்தத்தின் வாடை கண்ட முதலைகள் தப்ப முயன்ற வீரர்களை கடித்து கிழித்தன. பாதி உடம்போடு இடையின் கீழ் பகுதியை முதலைக்கு தாரை வார்த்துவிட்டு கதறினான் ஒருவன். இன்னொருவனின் கால்களோ மேலே துடித்து கொண்டிருக்க தலை மார்பு எல்லாம் முதலையின் வாய்க்குள் இருந்தது. அவனது அலறல் கூட வெளியே வரவில்லை. முன்புறம் தவிர மூன்று புறமும் அகழியில் நீருக்கு பதிலாக இரத்தமே ஓடியது. முதலைகளின் கவனம் இரையிலேயே இருக்க முன்பக்கமாய் வேக வேகமாக காட்டு மரங்களை சுமந்த யானைகளை கோட்டை வாயிலுக்கு நேராக உள்ள அகழிக்கு அருகில் கொண்டு வந்து அவை சுமந்து வந்த அத்தனை மரங்களையும் ஒரே இடத்தில் அகழியில் வீச செய்தனர் சோழ வீரர்கள். நூற்றுக்கணக்கான மரங்கள் கிளைகளுடன் ஒன்றன் மீது ஒன்றாக பக்கவாட்டாக குறுக்காக வீசப்பட உறுதியான பாலம் ஒன்று அங்கு தயாராக ஆரம்பித்தது அகழியில். மேலிருந்து இதை கண்ட எதிரி நாட்டு வீரர்கள் இந்த தகவலை தம் தளபதிகளுக்கும் அமைச்சருக்கும் சொல்ல இன்னும் அதிகமாய் வீரர்கள் மதில் மேல் பரவி வில்லெறிய ஆரம்பித்தனர் யானைகளின் மீது. அவற்றை தம் மார்பில் தாங்கியும் தடுத்தும் பதிலடி கொடுத்தும் சோழத்து வில் வீரர்கள் யானைகளின் பணி கெடாமல் பாதுகாத்தனர். அரையனார் சைகை செய்ய எரி அம்புகள் வீசப்பட்டன கோட்டையை நோக்கி. உயர பறந்த எரி அம்புகள் கோட்டைக்குள் விழுந்து நெருப்பை உண்டாக்கி பரவ வைத்தது. புகையோடு நெருப்பு பரவும் முன் ஒரு புழுதி மண்டலம் மேல் எழும்பி கிளம்புவதை கவனித்தார் ராஜேந்திரர். இரண்டு புறமும் தொடர் தாக்குதல் நடைபெற அகழியின் நடுவில் காட்டு மரங்களால் ஆன பால அடிவாரம் அமைக்கப்பட்டு அதன் மேல் கொண்டு வந்த பனை மரங்கள் மேல் நோக்கி நிரப்ப ஒவ்வொரு யானையாய் கோட்டை வாயிலை நோக்கி முன்னேறத் தொடங்கியது. 5 யானைகள் அகழியை கடந்ததும் மற்ற யானைகளை பின்னேறு செய்துவிட்டு முதல் மனிதராய் ராஜேந்திரர் கடக்க பின்னேயே தொடர்ந்தான் இளவரசன் மனுகுலகேசரி. அவனைத் தொடர்ந்து அடுத்த ஆளாய் அருண்மொழி பிரம்மராயர். இதுதான் சமயம் என்று ரோகணத்து வீரர்கள் பாலத்தை இறக்கி அவர்களை அகழியில் தள்ள நினைக்க இறங்கி வரும் பாலத்தை முன் சென்ற 5 யானைகளும் முரட்டுத்தனமாய் முட்ட ஆரம்பிக்க எரி அம்புகள் தொடர்ந்து அப்பாலத்தின் மேல் செலுத்தப்பட நெருப்பாலும் தாக்குதலின் அதிர்வாலும் அந்த மரப்பாலமானது கீழிறங்கும் முன்பேயே உடைந்து சிதறியது.
பாலம் உடைந்ததும் கோட்டை கதவை முட்ட சென்ற முதல் யானை அதில் செருகியிருந்த வேல் முனைகள் நெற்றியில் குத்தியதால் அலறி திரும்ப நிலை குலைந்த அந்த யானை பின்னோக்கி திரும்ப நிலை கொள்ள முடியாமல் சோழத்து வீரனுடன் சேர்ந்து அகழியில் விழுந்தது. நிலைமையின் தீவிரம் என்னவென்று புரிய ஆரம்பித்தது ராஜேந்திரருக்கு. மனுகுலகேசரியும் அதிர்ந்து போனான். கோட்டை கதவினை தகர்க்காதவரை உள் நுழைவதே இயலாது என்பதையும் அதனை தகர்ப்பதற்குள் நிறைய வீரர்களை இழக்க வேண்டி வரும் என்பதையும் புரிந்து கொண்டான். சட்டென்று திரும்பி பின்னால் இருந்த பிரம்மராயரின் முகம் பார்க்க, கவலைப்பட வேண்டாம், ஏற்பாடுகள் தயாராக உள்ளன என்பதை சைகையாலேயே அறிவித்தார் பிரம்மராயர். பிரம்மராயர் திரும்பி தனது வீரர்களை நோக்கி கையசைக்க சீராக்கப்பட்ட உயர்ந்த பனைமர துண்டுகளை புரவிகளில் தாங்கிய வீரர்கள் வேகமாக கொண்டு வந்து கோட்டை கதவின் வேல் முனைகளில் சொருகிய வண்ணம் இருக்க, அந்த பனைமர துண்டுகள் வேல் முனைகளை மறைத்து யானைகள் மோதுவதற்கு ஏதுவாக அமைந்தன. இனி யானைகளின் மோதல் தொடரலாம் என அறிவிக்க தொடர்ச்சியாய் முட்ட ஆரம்பித்தன முரட்டு யானைகள் பனைமர துண்டுகளின் மீது. அழுத்தம் தாங்காமல் அதிர ஆரம்பித்தது கோட்டை கதவு. முன் கதவின் தாக்கம் பின் கதவை பெயர்த்தெடுக்க ஆரம்பித்தது. ராஜேந்திரர் இடதுபுறமாய் ஒதுங்க, மனுகுலகேசரியும் அருண்மொழி பிரம்மராயனும் வலதுபுறமாய் நகர, முழு வேகத்தில் வந்த 5 முரட்டு யானைகளும் ஒரே நேரத்தில் தாக்க, தாக்குதலின் வேகம் தாங்காமல் கோட்டை கதவில் விரிசல் விழ ஆரம்பித்தது. உருவாகிய விரிசல் சிறிய இடைவெளியை தந்து செல்ல, அந்த விரிசலின் வழியே உள்நோக்கிய ராஜேந்திரர் உறைந்து போய் நின்றார். கோட்டைக்குள் இருந்து எழுந்த புழுதி மண்டலத்திற்கான காரணம் இப்போது புரிந்தது அவருக்கு. தொடர்ந்து யானைகள் மோத இடைவெளி பெரிதாகி முன்பக்க கதவுகளும் நொறுங்கி விழ, பின்பக்கமாய் அமைந்திருந்த இரண்டாம் நிலை கதவுகள் ஒரு புறம் சாய, அது தந்த பெரியதோர் இடைவெளியில் புரவியோடு நுழைந்து விடலாம் என எத்தனித்த மனுகுலகேசரி எதிரே தெரிந்த காட்சியைக் கண்டு பதறினான். அடப்பாவிகளா என்று தன்னை மறந்து வாய்விட்டு அலறினான். அரசரும் இளவரசரும் வழி கிடைத்தும் ஏன் உள்ளே நுழையாமல் இருக்கிறார்கள் என்ற குழப்பத்தோடு முன்வந்து நோக்கிய அருண்மொழி பிரம்மராயனுக்கு கோட்டைக்குள் இருந்த காட்சியை கண்டவுடன் ஒன்றுமே புரியாமல் சலனமற்று நின்றான். எம் ஈசனே, ஏன் இந்த சோதனை என்று மனதுக்குள்ளேயே குமுறிய மாமன்னர் முதல் முதலாய் போருக்காக எடுத்த தன் வாளை உரையில் இட்டார். யானைகளின் தாக்குதலை நிறுத்த சொல்லி உத்தரவிட்டு அடுத்து என்ன என்ற சிந்தனையில் அதிர்ந்து போய் நின்றார் ராஜேந்திரர். கோட்டைக்குள் தம்மை எதிர்க்க இப்படி ஒரு ஏற்பாட்டை ரோகணத்து மன்னன் செய்திருப்பான் என கனவிலும் அவர் நினைக்கவில்லை. மீண்டும் ஒரு முறை கோட்டை கதவின் விரிசலின் இடைவெளி வழியே பார்த்தான் மனுகுலகேசரி. உள்ளே நூற்றுக்கணக்கான பசுக்கள் தம் கன்றுகளோடு பரிதவித்துக் கொண்டிருந்தன கூட்டமாய். இங்கும் அங்கும் செல்ல வழியின்றி அலைந்து கொண்டிருந்த அவைகளால் எழுந்த புழுதி மண்டலம் உயரே எழுந்தது. அவைகளை தாண்டாமல் நகரினுள் நுழையவும் முடியாது என்பதும் புரிந்தது. அவைகளை தாண்டுவதற்குள் கோட்டையின் உள்ளும் மேலும் நிற்கும் எதிரிகளின் அம்பிற்கு இரையாகாமல் தப்பிக்க முடியாது என்பதும் புரிந்தது.
என்ன செய்யலாம் தந்தையே? நெருங்கி வந்து கேட்டான் மனுகுலகேசரி. இப்படி கொடியதான செயலை ஈழத்தரசன் செய்வான் என நினைக்கவில்லை. ஆவினங்களை கொன்று போரினை வெல்வதை விட போரை கைவிட்டு திரும்புவதே மேல் என்றார் ராஜேந்திரர் உறுதியாக. சற்று பொறுங்கள் அரசே என கூறிய அருண்மொழி பிரம்மராயர் அரையனாரிடம் சென்று ஏதோ பேசினார். இருவரின் விவாதம் சில நாழிகை நீடித்தது. பிறகு ராஜேந்திரரிடம் திரும்பினார் பிரம்மராயர். தந்தையே, உள்ளிருக்கும் பசுக்களுக்கும் கன்றுகளுக்கும் எவ்வித ஆபத்தும் இன்றி உள் செல்ல வழி கிடைத்தாகிவிட்டது, கவலை வேண்டாம் என கூறிய மனுகுல கேசரியை திகைப்போடு நோக்கினார் ராஜேந்திரர். என்ன சொல்கிறாய் கேசரி? ஆர்வத்தோடு கேட்டார். இதோ அரையனாரிடம் பேசிவிட்டு ஒரு தீர்க்கமான முடிவோடு வருகிறார் உங்கள் நண்பர். அதை வைத்துதான் சொல்கிறேன். அரசே, கொஞ்சம் இந்த பக்கம் வாருங்கள் என அழைத்தார் பிரம்மராயர். மனுகுலகேசரியும் ராஜேந்திரரை அகழியை கடந்து இப்புறத்துக்கு அழைத்து வந்தான். என்ன செய்வதாக உத்தேசம் அருண்மொழி? எதுவாக இருப்பினும் உள்ளிருக்கும் பசுக்களுக்கோ கன்றுகளுக்கோ ஒரு தீங்கும் ஏற்படக்கூடாது என்பதை நினைவில் நிறுத்திச் சொல் என்றார் ராஜேந்திரர். தனது திட்டம் என்ன என்பதை ராஜேந்திரருக்கு விளக்கமாக தெரிவித்தார் அருண்மொழி பிரம்மராயர். அருமை. அதே சமயம் சிறிது பிசகினாலும் பாதிப்பு அதிகம். படையின் ஒரு பகுதி முழுவதும் பாழாகிவிடும். அரையனார் என்ன கூறினார் இதற்கு? சிறிதும் பிசகாமல் சரியாக செயல்படுத்த முடியும் என உறுதியாக கூறினார். சரி, என் வீரர்கள் ஒவ்வொருவரின் உயிரும் என் உயிருக்கு சமம் என்பதை நீ நன்கு அறிவாய் அருண்மொழி. அதனாலேயே இதற்கு நான் சம்மதிக்கிறேன் என்றார் ராஜேந்திரர் ஒரு எச்சரிக்கையோடு. நன்றாக அறிவேன் அரசே, தாங்கள் அனுமதித்தால் தொடங்கலாம் என பிரம்மராயர் கேட்க சரியென ஆமோதித்து தலையசைத்தார் பிரம்மராயர். ஆகட்டும் என அரையனாரை நோக்கி உத்தரவிட அரையனார் ஒரு புரவியில் அகழி தாண்டி கோட்டை வாயிலை நோக்கி செல்லும் போதே யானைகளை விட்டு கோட்டை கதவினை முற்றிலுமாய் உடைக்கும்படியும் கட்டளையிட்டார். யானைகளின் மேலிருந்த வீரர்களிடமும் ஏதோ கூறினார். கோட்டை கதவினை யானைகள் வரிசையாக முட்டி மோதி பெயர்த்து எடுக்க ஆரம்பிக்க அதே நேரம் எரி அம்புகளை கோட்டையினுள் வீசச் சொல்லி பிரம்மராயர் வெளியில் இருக்கும் வீரர்களுக்கு உத்தரவிட கோட்டை கதவுகள் உள்புறமாக உடைந்து விழ ஆரம்பிக்க உள்ளிருந்த ஆவினங்கள் பரிதவிக்க உள் வருபவர் எத்தனை பேராயினும் கொன்று குவிக்க கோட்டையின் மேல் ஈழத்து வீரர்கள் குறிபார்த்து காத்திருக்க உடைந்த கதவின் வழியே புயலாய் உள்ளே நுழைந்தார் அரையன் ராஜராஜன். 20 யானைகளுக்கு மேல் ஒன்றன் பின் ஒன்றாய் அவர் பின்னே இடப்பக்கமாகவே செல்ல நகருங்கள் என பிரம்மராயர் குரல் கேட்டதும் ராஜேந்திரரின் மொத்த படையும் இடதுபுறமாகவே ஒதுங்கி வலது பக்கம் பெரிய இடைவெளியை உண்டு பண்ண உள் நுழைந்த அரையனார் பாய்ந்து வந்த அம்புகளை தடுத்தபடியே ஆவினங்களை கோட்டை வாயில் நோக்கி விரட்ட ஆரம்பிக்க யானைகளை கண்ட ஆவினங்கள் மிரண்டு போய் கண்ணுக்கு தெரிந்த ஒரே வழியான கோட்டை வாயிலை நோக்கி கூட்டமாய் விரைய அவைகள் வெளிவரும் வழி எதுவும் தடையேதும் இல்லாமல் சோழ வீரர்கள் விலகி நிற்க ஓட்டமாய் ஓடி காடுகளில் புகுந்தன கறவைகள். இதை பயன்படுத்தி கொண்ட ஈழத்து வீரர்கள் ஒரு பக்கமாய் ஒதுங்கி நின்று கறவைகளை காக்க முயன்ற சோழர் படை முன்வரிசை வீரர்கள் மீது அம்பு மழை பொழிய 100க்கும் மேற்பட்ட வீரர்களின் இழப்பு தடுக்க முடியாமல் போனது. உள் நுழைந்த யானைகளும் அதன் மேல் இருந்த வீரர்களும் உடல் முழுவதும் கணைகளால் துளைக்கப்பட்ட போதிலும் இடம் விட்டு நகராமல் ஆவினங்கள் அனைத்தும் வெளியேறும் வரை போராடி கொண்டிருந்தனர். அரையன் ராஜராஜரின் கைகளும் மார்பும் தவிர அம்புபடாத இடமில்லை என்றே கூறலாம். பல போர்களில் பங்கேற்று 64 விழுப்புண்களை பெற்ற பெருமையுடைய பழுவேட்டரையரே இந்த ஒரே ஒரு போரில் பட்ட புண்களால் விஞ்சிவிட்டார் அரையனார். தம் கண்ணெதிரே தன் வீரர்களும் தம் யானைகளும் கூட பசுக்களை காப்பாற்ற உயிர் போராட்டம் செய்து கொண்டிருந்ததை கண்ட ராஜேந்திர சோழர் ரௌத்ரமானார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் 19. சோழம் சோழம் என கூக்குரலிட்டு அதன் ஓசை வீரர்களின் செவிகளை எட்டும் முன்பே தம் கரும்புரவியில் ஏறி கோட்டையில் நுழைந்தார் ராஜேந்திர சோழர். மொத்த சோழர் படையும் வெகுண்டு எழுந்து அவரை பின் தொடர்ந்தது. கோட்டையின் உள்ளிருந்தும் ஈழத்து வீரர்கள் புரவிகளிலும் யானைகளிலும் ஆயிரக்கணக்கில் வெளிவர ரோகணத்தின் கோட்டைக்குள் ஆரம்பமானது வேங்கைகளின் வேட்டை. ராஜேந்திரர் வந்துவிட்டார் என்று தெரிந்தவுடன் காயம்பட்ட அரையனார் மட்டுமல்லாது அம்புகளால் அதிகமாய் தாக்கப்பட்ட அந்த யானைகள் கூட மீண்டும் வெகுண்டு எழுந்து போராட ஆரம்பித்தன. அருண்மொழி பிரம்மராயனோ வெளிவந்த ஆவினங்கள் அத்தனையையும் பட்டியலிட்டு அடைக்கச் சொல்லி தம் படை வீரர்களில் 100 பேருக்கு உத்தரவிட்டு ஆயிரக்கணக்கான வீரர்களுடன் ரோகணத்தின் உள்ளே புகுந்தார். சோழரின் உள் நுழைந்த படையின் வேகமும் அழுத்தமும் தாழாது மொத்த இலங்கையுமே நீரில் மூழ்கிவிடுமோ என்ற பயத்தை உண்டாக்கியது. ராஜேந்திரர் செல்லும் இடமெல்லாம் வெற்றிடத்தை உண்டாக்கி அதை ஈழத்து வீரர்களின் தலைகளால் நிரப்பிக் கொண்டிருந்தார். அவரது வேகம் கண்ட ஈழத்தின் உபதளபதி ஒருவன் பயத்திலேயே உயிரிழந்தான். திரிபுராந்தகரே போர்க்களத்தில் நுழைந்தாரோ என்ற எண்ணம் களத்தில் ராஜேந்திரரை கண்ட அனைவருக்குமே தோன்றியது. அரையனாரே, தங்கள் படையுடன் ரோகணத்து அரண்மனை சுற்றி வளையுங்கள். ஒருவர் கூட இங்கிருந்து இந்த முறை தப்பித்துவிடக்கூடாது என்ற ராஜேந்திரரின் கட்டளையை மேற்கொண்டு தன் படையுடன் அரண்மனை நோக்கி வேறு திசையில் நகர ஆரம்பித்தார் அரையனார். மனுகுல கேசரியின் கண்கள் ராஜேந்திரரையே நோட்டமிட்டு கொண்டிருந்தன. அவனது வாள் மட்டும் எதிரிகளின் நெஞ்சோடு விளையாடி கொண்டிருந்தது. எதிர்பட்ட அனைத்து எதிரிகளையும் தலைவேறு உடல் வேறாக கூறு போட்டு சிதறடித்தான் மனுகுல கேசரி. கேசரி என்ற தன் பெயருக்கு ஏற்ப எதிரிகளின் மேல் சிம்மமாய் பாய்ந்து போரிட்டான். நின்ற இடத்திலேயே சுழன்று காட்டிய அவனது வேகம் கண்டு ரோகணத்து வீரர்கள் மிரண்டு போயினர். கடைசியாய் நுழைந்த சோழ வீரர்களின் தனிப்படை ஒன்று கோட்டை மீதேறி மேலிருந்த அத்தனை வீரர்களையும் வெட்டி சாய்த்து மேல் மதில் புறம் முழுவதையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. ஈழத்தின் தளபதியான ரணதுங்கன் என்பவன் தன் யானை மீதேறி வந்து பிரம்மராயரை எதிர்த்தான். எதிரே முரட்டு யானை கண்டு பிரம்மராயரின் வெண்புரவி கூட மிரளாமல் வீறு கொண்டு அச்சமின்றி அதன் அருகே சென்றது. இதுதான் சமயம் என்று தன் வாளுடன் அவன் யானை மேலேயே பாய்ந்தார் பிரம்மராயர். தன் தும்பிக்கையால் அவரை தூக்கி எறிந்து வீச யானை முயற்சிக்க பிரம்மராயரின் வாள் பாய்ந்த வலிகூட உணராமல் தும்பிக்கையை இழந்தது அந்த யானை. குருதி அருவியாய் கொட்ட வெறி கொண்ட யானை அங்கும் இங்கும் அலைய எதிரே காண்போரையெல்லாம் மிதித்து கூழாக்க மேலே ரணதுங்கனுக்கு யமலோகம் செல்லும் வழியை காட்டிக் கொண்டிருந்தார் பிரம்மராயர். தன் முரட்டு தாக்குதலை எப்படி சமாளிக்கிறார் இவர் என யோசிப்பதற்குள் வாள் பிடித்த ரணதுங்கனின் கை வாளோடு தரையில் விழுவதற்குள் அவனது தலை தரையில் உருண்டு கொண்டிருந்தது. உயிரற்ற அவன் உடலை எட்டி தள்ளிவிட்டு தன் புரவி நோக்கி குதித்த அருண்மொழி பிரம்மராயரின் வீரம் கண்டு சோழ வீரர்களே கூட ஆடிப்போய் நின்றனர். ஈழத்தரசனை தேடிக்கொண்டிருந்த ராஜேந்திரரின் கண்களில் விதிவசமாய் தென்பட்டார் அமைச்சர் கீர்த்தி வல்லபர். அவரை நோக்கி தன் புரவியை திருப்பிய ராஜேந்திரரை கண்ட வல்லபரின் உடல் காரணமின்றி உதறியது. வேங்கை வேங்கை என்பார்களே, அது இவர்தானா? ஆனால் இது வேங்கை அல்ல, சிம்மம். புரவி மீது சிம்மம் பயணிப்பதை இன்றுதான் பார்க்கிறேன். ஒரு மாமன்னன் தன் மெய்க்காவலர்கள் சூழ யானை மீது அமர்ந்து பாதுகாப்பாய் போர் செய்துதானே இன்று வரை கண்டிருக்கிறேன். இவரோ சாதாரண வீரனாய் ஒற்றை வாளுடன் தன் புரவியில் தொடரக்கூட எவருமின்றி வீறு கொண்டு வருவது என்றால் இவர் எப்போதாவது பயம் என்ற வார்த்தையாவது எவர் கூறியாவது கேட்டிருப்பாரா? மன்னர் மகிந்தர் அடிக்கடி சொல்வாரே, அது உண்மைதான் போலும். எதிரி என்று எவராவது தன்னை நினைக்கும் முன்பேயே அவர் எதிரிலேயே நிற்பார் ராஜேந்திரர் என்று. சத்தியமான வார்த்தைகள்தாம் அவை. வெறும் அமைச்சரான நான் யானை மீது எம் படை சூழ வந்து கொண்டிருக்கிறேன். என் கண் எதிரிலேயே ஒரு மாமன்னன் ஒற்றையாளாய் என்னை நோக்கி வருகிறான். இதல்லவோ ஆண்மை, இதல்லவோ வீரம். கன நேரம் தன்னை மறந்தே போனார் கீர்த்தி வல்லபர். தனக்கும் அவருக்கும் இருந்த இடைவெளியில் இருந்த மூன்று வரிசை வீரர்களும் ஒருவர் பின் ஒருவராக ஓலமிட்டு விழுவதைக் கண்டார். இடதுபுறமாய் அதே நேரம் மனுகுலகேசரியும் உள்ளே நுழைய கீர்த்தி வல்லபரின் பாதுகாப்பு வளையம் கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பித்தது. திருமாலின் கையில் உள்ள சக்கரம் எப்படி சுழன்றிருக்கும் என்பதனை ராஜேந்திரரின் வாள் வல்லபருக்கு காட்டியது. எப்புறம் இருந்து தாக்கினாலும் சிறிது கூட சளைக்காமல் அத்தனை பேரையும் சுழன்றே வீழ்த்தும் ராஜேந்திரரின் வாள் வீச்சு மிரள வைத்தது. இடப்புறமாய் நெருங்கிய மனுகுலகேசரி வல்லபரை எதிர்க்க முற்பட தன் ஒற்றை சைகையினால் அவனை பின்புறமாக தொடர்ந்து முன்னேறு என ராஜேந்திரர் கட்டளையிட அவரை விட்டு அவர் பின்னிருந்த படை வீரர்களை நோக்கி பாய்ந்தான் மனுகுலகேசரி தனது படையுடன். மனுகுலகேசரி பின்னோக்கி முன்னேறுவதையும் ராஜேந்திரர் தன்னை நோக்கி முன்னேறுவதையும் கண்ட வல்லபருக்கு தெளிவாக புரிந்தது ராஜேந்திரர் தன்னை தனியே வளைக்க விரும்புகிறார் என்று.
கண்ணுக்கு எட்டியவரை சோழத்து வீரர்கள் முன்னேறுவதும் தெரிந்தது. இனி மோதி வெல்வது என்பது முடியாத காரியம் என்பதை உணர்ந்த வல்லபர் சட்டென்று வலப்பக்கமாய் நகர ராஜேந்திரருக்கும் அவருக்கும் இடையில் புகுந்தது வல்லபரின் மெய்க்காவல் படை. வல்லபர் தப்பிக்க நினைக்கிறார் என்பது ராஜேந்திரருக்கும் புரிய அந்த மெய்க்காவலர் கூட்டத்தின் நடுவில் வெறி கொண்ட வேழமாக புகுந்தார் சோழ தேசத்தின் சிம்மமான உடையார் ஸ்ரீ ராஜேந்திர சோழர். வலப்பக்கமாய் கீர்த்தி வல்லபர் நகர்வதை கவனித்து கொண்டே தன் வாளை எதிரிகளுடன் விளையாட விட்டு கொண்டிருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக பின்னடைந்து கொண்டே சென்ற வல்லபர் தன் படையை முன்னிறுத்தி தப்பிக்க நினைப்பது புரிந்தது. தப்பிக்கும் எண்ணம் ஒருவேளை இல்லையெனில் தன்னை சுற்றி வளைக்கும் முயற்சியாக கூட அது இருக்கும் என்பதை உணர்ந்தார். வல்லபரோ திறமையாக தன்னை பின்னோக்கி நகர்த்தி கொண்டே தன் படைகளை விட்டு ராஜேந்திரரை வளைக்க செய்தார். வல்லபரின் மெய்க்காவல் வீரர்களை விண்ணுலகிற்கு அனுப்பிவிட்டு திரும்பிய ராஜேந்திரரை சுற்றி வளைத்தனர் வல்லபரின் முன் வரிசை வாள் வீரர்கள். ராஜேந்திரரை கைது செய்துவிட்டாலே போதும், போரை வென்றுவிடலாம் என்ற வல்லபரின் மன ஓட்டம் அவர் முகத்தில் தெரிய சிம்மத்தை வளைத்துவிட்ட தைரியத்தில் முன் நுழைந்தார் வல்லபர். ராஜேந்திரரே, இப்போதும் சமயம் இருக்கிறது. வாளை தரையில் வீசிவிட்டு உயிர் பிழைக்கலாம். சூழப்பட்டு விட்டீர்கள் நீங்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஈழத்தின் வீரத்தை குறைத்து மதிப்பிட்டது தவறு என்பதை இப்போதாவது உணருங்கள். எச்சரிக்கிறேன் உங்களை என்றார் வல்லபர் திமிராக. தெரிகிறது உங்கள் வீரத்தின் லட்சணம். தனியனாய் நான் வாளோடு உங்கள் வீரர்களுக்கு நடுவில் நின்று கொண்டிருக்கிறேன். என்றாலும் என் வாழ்வீச்சின் எல்லைக்கு தொலைவிலேயே நின்று கொண்டிருக்கிறார்கள் தங்கள் வீரர்கள். நெருங்க கூட யோசிக்கிறார்கள். நீங்களோ அவர்களுக்கும் பின்னே நின்று வீரம் பற்றி பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் யாருக்கு? வீரத்தின் அகராதி பொருளான சோழத்திற்கு என்றார் கம்பீரமாக ராஜேந்திரர். என் கண் அசைவிற்காக காத்திருக்கிறார்கள் என் வீரர்கள் என்பதை மறவாதீர்கள் ராஜேந்திரரே என்று எச்சரித்தார் அமைச்சர் கீர்த்தி வல்லபர். களத்தில் வாள் மூலம் பேசிதான் பழக்கம். இந்த முறை பாண்டியனின் மணிமுடியுடன் சேர்த்து ஈழத்தின் மணிமுடியையும் எடுத்து செல்லாமல் நாடு திரும்புவதில்லை என்ற உறுதியோடு வந்திருக்கிறேன். தொடர்வோம் வாருங்கள், நேரமாகிறது, சோழம் திரும்ப வேண்டும் என்றார் ராஜேந்திரர் சிரித்தபடியே. எப்படி இந்நிலையிலும் இவரால் சிரிக்க முடிகிறது? கோபம் தலைக்கேறியது வல்லபருக்கு. இந்த முறை மட்டுமல்ல, இன்னும் எத்தனை முறை வந்தாலும் எம் ஈழத்தரசரின் காலடியில் கிடக்கும் பாண்டியரின் மணிமுடியும் ஆரமும் கனவில் கூட உங்களால் அடைய முடியாது. அதை அனுமதிக்கவும் முடியாது. தாக்குங்கள் வீரர்களே என வல்லபர் கட்டளையிட முன்வரிசை வீரர்கள் நாலாபுரமும் தாக்கத் தொடங்கினர் ராஜேந்திர சோழரை. சோழம் சோழம் என்ற ராஜேந்திரரின் வெறி சத்தம் ஆரம்பித்த அடுத்த நொடியிலிருந்து ஐயோ அம்மா ஆ என்று ஈழத்து வீரர்களின் அலறல் சத்தம் தொடர்ந்து கேட்க ஆரம்பித்தது. எந்த இடத்தில் நின்று ராஜேந்திரர் தாக்குகிறார் என்பதை அறிவதற்குள் தலைகள் உருள ஆரம்பித்தன தரையில். எதிரிகளின் வாட்கள் உண்டாக்கிய வெட்டு காயங்களிலிருந்து வெளிவந்த அவர் உடல் ரத்தம் கூட ஈழத்து மண்ணில் விழலாமா என தலைவனின் கட்டளையை எதிர்பார்த்து காத்திருந்தன.
முன்வரிசை வீரர்களின் எண்ணிக்கை குறையத் தொடங்கியதை அறிந்த வல்லபர் மிச்சமிருந்த வீரர்களையும் ராஜேந்திரரை வளைக்க உத்தரவிட அவர்களும் மாமன்னரை நோக்கி முன்னேற ஆரம்பிக்க, எங்கிருந்து வந்தார் இவர் என யோசிக்கும் முன்பே தம் வீரர்களுடன் ராஜேந்திரரை நெருங்கி வந்த பின்வரிசை வீரர்களுக்கு நடுவில் புகுந்தார் அருண்மொழி பிரம்மராயர். சுற்றி வந்த மொத்த படையும் சிதறியது இந்த எதிர்பாராத தாக்குதலால். சில நாழிகைகளிலேயே உயிரிழந்த உடல்களுக்கு மத்தியில் சம்ஹார சிம்மமாய் நின்றிருந்தார் ராஜேந்திரர். அருண்மொழி பிரம்மராயரோ நேரடியாக வல்லபரின் முன் நின்றார். இருவருக்கும் இடையே வாட்கள் சுழல ஆரம்பித்தன. வல்லபரும் ஒரு தேர்ந்த வாள் வீரர்தானா என்பது அவரது தாக்குதலில் தெரிந்தது. பிரம்மராயரை வெறும் அந்தணர் தானே என தாம் நினைத்தது தவறு என்பது வல்லபருக்கு புரிந்தது. வல்லபரின் ஒவ்வொரு தாக்குதலையும் தன் சக்தியை அதிகம் செலவழிக்காமல் தடுத்து கொண்டே வந்த பிரம்மராயர் ஒருபுறம், எதிரியின் வலிமை குறைந்து கொண்டே வருகிறது என்ற எண்ணத்தில் தீவிரமாக தாக்க ஆரம்பித்த வல்லபர் மறுபுறம். தொடர்ந்து தடுத்தலை மட்டுமே செய்து கொண்டு வந்த பிரம்மராயர் தன் ஒட்டுமொத்த சக்தியையும் திரட்டி திருப்பி தாக்குவார் என்பதை எதிர்பார்க்காத வல்லபர் தம் வாளை பிரம்மராயரின் நெஞ்சு நோக்கி தாக்க, இடக்கையின் குறுவாளால் அதை தடுத்த பிரம்மராயரின் வேகம் பார்த்து அதிர்ந்த வல்லபர் திருப்பி தாக்க தன் வாளை ஓங்க, அங்கு வாளுடன் சேர்த்து தன் வலக்கையையும் காணாது அலற மறந்து கூட திகைத்து நின்றார். பிரம்மராயரின் வாள் அவரது கையோடு சேர்ந்து வாளையும் அப்புறப்படுத்தி இருந்தது. வெட்டுப்பட்ட கையிலிருந்து குருதி வழிந்தோடியது கண்டு வல்லபரின் யானை வீரன் பின்னடைய ஆரம்பிக்க, இடைப்பட்ட இடைவெளியை ஈழத்து வீரர்கள் நிரப்ப ஆரம்பித்தனர். திரண்டு வந்த படையை நீண்ட காலத்திற்கு பிறகு ராஜேந்திரர் உடன் பிரம்மராயரும் இணைந்து எதிர்கொள்ள ஆரம்பிக்க, இதுதான் சமயம் என தன் உப தளபதியின் குதிரையில் உடன் ஏறி நழுவ ஆரம்பித்தார் கீர்த்தி வல்லபர். வல்லபர் தப்பிக்கிறார் அரசே, ஒரு வார்த்தை சொல்லுங்கள், உடன் முடித்துவிட்டு வந்து விடுகிறேன், பரபரப்பாய் கேட்டார் அருண்மொழி பிரம்மராயர். காயப்பட்ட எதையும் வேட்டையாடும் பழக்கம் வேங்கைகளுக்கு இல்லை பிரம்மராயரே, விடுங்கள். அவருடைய இருப்பு ஒரு காரணத்திற்காக அவசியம்தான். இப்போது அரண்மனை நோக்கி நகருங்கள் என்று கட்டளையிட்டார் ராஜேந்திரர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.